ஆல்ரெடி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களே, நீதி வெல்லும்னு விஜய் போட்டாரு.
எல்லா பூரா கேஸுக்காரங்களும் இதையே தான் சொல்றது. வாழ்வதனை சூதுக்கவும் நீ இறுதியில் நீதியை வெல்லும். ஒரு 2 லைன் மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. திருக்குறள் எவ்வளோ இருக்குது, எப்படி எப்படிலாம் வாழணும், எப்படியெல்லாம் நெறியா இருக்கணும், அதெல்லாம் ஃபுல்லாக போய் பார்க்கறது இல்லை. இது ஒரு எல்லாம் டெம்ப்ளேட். அதாவதுங்க, மாற்றம் நான் தரேன்னு சொல்லிட்டு வந்துட்டு வந்த மக்களை போதிய அளவுக்கு பாதுகாக்காம கோட்டை விட்டுட்டு அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்கு காரணம் தேடுறது ஒரு கட்சி தவெக. எப்படி புரிஞ்சுக்கிறது இதை? அப்போ இப்போ தவெக மீது இந்த விமர்சனம் வைக்கிறதுனால தவெக முடிஞ்சு போச்சு அந்த புள்ளிக்கு நான் போல. இன்னைக்கு இங்கே ஃபோர் ஷேர் எஸ்டேட்ல போட்ட கூட்டத்தை நீங்கள் போக ஆரம்பிக்க, போய் மக்களை சந்திங்கன்னு தான் நான் சொல்கிறேன். அது அவங்க கொஞ்சம் அந்த ஒரு அடிப்படையில் கொஞ்சம் பயம்லாம் இருக்கும் போல், தலைமுறை ஆகிற அளவுக்கு பயம்லாம் இருக்குது. அந்த பயம்லாம் போகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அது திமுக ஆட்சியில் நிறைய நேரம் கொடுப்பாங்க, அதுக்குள்ளே அவங்க தெம்பாயிடுவாங்க. பூஸ்ட்டு ஹார்லிக்ஸ்லாம் குடிச்சிட்டு தெம்பாயி தெளிவாயிட்டு அதுக்கப்புறம் உங்களையே எதிர்த்து அவங்க பிரச்சாரம் பண்ணுவாங்க. நல்லது.
இதுல இன்ட்ரீம் ஆர்டரா வந்ததுக்கான காரணம் வந்து அந்த 2 ஃபோர்ஜரி
இல்லை, நீங்கள் தவெக நிர்வாகியாக இருந்து பார்க்கணும். அது இன்டர்வியூ ஆர்டரே இல்லை, அது வந்து நிரபராதி. அவர் அது வந்து அவர்கள் மீது எந்த தப்புமே இல்லை. நான் அப்படி தான், இப்போ நான் தவெக நிர்வாகியாக மாறிவிட்டேன்.
இல்லை, இதுல போலியான மனு தாக்கல் அப்படின்றது 2 செய்யப்பட்டுச்சு. அவங்க வந்து எங்களுடைய ஒப்புதல் இல்லாம அது வந்து போடப்பட்டிருக்கக்கூடிய பெட்டிஷன்ஸ் அப்படின்னு சொல்லி வந்து பேசினாங்க. இப்போ அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? அதை நீதிமன்றம் எடுத்துக்கிட்டதா
எப்படி எடுத்துக்கிறதுனா, வடிவேல் படம் ஒன்று பார்த்துருப்பீங்க. ஐயா வந்து ஆடு திருடு போயிருக்கோம், பஞ்சாயத்து வீட்டில் கூட்டுவாங்க, சூனா பணம் சூனா பணம் அப்படியே மெயின்டைன் பண்ணு அப்படின்னா நீ இருப்ப அப்படின்னு மாப்பிள்ள ஒருத்தர் பின்னாடி இருந்து கத்தி எடுத்து எடுத்து காட்டிகிட்டு இருப்பாப்புல. எவிடன்ஸை உடைக்கிறது. அதான் கடைசியில் என்ன சொல்லிடுவான் அந்த வாதி பிரதிவாதி, ஏன் ஆடு திருடு போல, ஆடு திருடு போல மாதிரி கணா காண்டான்றான். அந்த மாதிரி தான் போய் நிற்கும். நீங்கள் வழக்குகளை தாமதப்படுத்தினீர்கள் அதில் உங்களுக்கு கிடைக்கப் போவது அரசியல் தான், ஆளுமையோ இல்லை குற்றவாளிகளுக்கு எதிரான தண்டனையோ அல்ல. நான் அதை தான் திருப்ப திருப்ப சொல்கிறேன். ஆதவர்ஜுனா இனிமேல் இப்போ தான் பேச ஆரம்பிச்சிருக்கேன். இனிமேல் பாருங்க, பத்திரிகையாளர் சந்திப்பே நடத்துவார். ப்ளீஸ் கேளுங்க, கேளுங்க, என்ன ஆச்சுங்க கரூரில்? ஐயோ அது ஏன் கேட்குறீங்க?
இல்ல அந்த இடத்துல நிக்க வச்சது நீங்க கரூர்ல இருந்தீங்க அந்த சம்பவம் நடந்தப்போ.
அதனால தான் எனக்கு இவ்வளோ கோபமே வருது, கண்ணெதிரில் பார்த்ததுனால தான்.
ஆனா அந்த இடத்துல கூட்டிட்டு வந்து நிப்பாட்டி எங்களை பேச வச்சதே காவல்துறை தான்.
எப்படி கை பிடிச்சிட்டு காவல்துறை ஒவ்வொருத்தராக வந்துட்டு எப்பா தள்ளி தள்ளி நிற்காதீங்க, பக்கத்தில் பக்கத்தில் இருங்க, அப்போ தான் சீட்டு கட்டு மாதிரி நீங்கள் சரிவீங்க. ஏங்க அதே இடத்துல முன்னாள் முதலமைச்சருங்க, அதிமுக பொதுச் செயலாளர், அவர் 15,000 பேரை வச்சு கூட்டம் போடுறாரு. ஒரு சின்ன தள்ளு முள்ளு கூட ஆகல. அப்ப கண்ணிய குறைவான கூட்டம் உங்ககிட்ட இருக்குன்றதான புரிதல். ஒருத்தர் ஒத்துக்க மாட்டேன்றீங்க. அதை உங்க தொண்டர்கள் டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறுறது இல்லையா, மரத்துல தொங்குறது இல்லையா, பில்டிங் டு பில்டிங் தாவுறது இல்லையா, காம்பவுண்டை உடைக்கிறது இல்லையா?